Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
அது கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்த குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குது இந்த தமிழக அரசு. ஒருத்தனை காவல்துறையினர் துடிக்க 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 ரெண்டு நாள் வச்சு அடிச்சே கொன்னு இருக்காங்க. அவன் அவனுக்கு வந்து துயர்துடை நிதி வந்து அஞ்சு லட்சம் கொடுக்குது. இதெல்லாம் விட கொடுமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அவரை கைது செய்ய முடியாமல் அவரை தேடிட்டு இருக்கு. ஆனால் அவங்க நேற்று முந்தா நாள் ரெண்டு காவலர்கள் பாதுகாப்போடு கல்லூரிக்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் பாடம் நடத்திட்டு கையெழுத்து போட்டுட்டு பதினேழு நாள் விடுப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி அம்மா? ரெண்டு காவலர்கள் பாதுகாப்போட. முதல் குற்றவாளி யாரு? என் நகை காணாம போச்சுன்னு சொன்ன பொம்பளையை கூப்பிட்டு ஏன் விசாரிக்கல? ஏன் அவங்கள கைது செய்யல? கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இந்த கேள்வியெல்லாம் கேட்குமா கேட்காதா? அப்ப கேட்கணும்ல, ஏன் கேட்கல? நாங்க கேட்கிறோம்.
இப்போ நான்காவதா விஜய் அவர்கள் களத்துக்கு வரப்போ யாருடைய வாக்குகள் பிரிப்பாங்க அப்படிங்கிறப்போ பெரும்பாலானவர்கள் சொல்றது நாம் தமிழர் வாக்குகள் பெரும்பாலும் வந்து விஜய்க்கு போகும்.
விஜய் வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டை பிரிச்சிருவார்னு ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் எங்கள் கட்சியில் பயணிக்கிற தம்பி தங்கைகள் விசிலடிச்சான் குஞ்சுகள் கிடையாது.
கட்சி கட்டமைப்பே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னாலும் இன்னொரு பக்கம் முதல்வர் ரேஸ்ல விஜய் தான் வராரு போட்டிக்கு. அப்போ எதிர்கட்சி ஆட்சி அமைக்கிறது எல்லாத்துலயும் வாக்கு பெர்சன்டேஜ் இப்போ வரக்கூடிய எல்லா அந்த கருத்து கணிப்புகள்லயுமே விஜய் தானே இருக்காரு.
கர்ப்பமா இருக்கிறாங்க, இன்னும் குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையானே தெரியல. விஜய் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரியல. அவருக்கு வாக்கு இருபத்தஞ்சு சதவீதம், இருபது சதவீதம், பத்து சதவீதம்னு நீங்க சொல்றீங்க. நிரூபிச்சுக்கிட்டே வந்திருக்குது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி போர்டுலயே இல்லையா? ஒரு அரசியல் ஞானி சொல்றாரு, அவங்க பயிற்சி எடுக்கிற கட்சி, அவங்கெல்லாம் வந்து அதை போர்டில் எப்படி அவரை எப்படி கொண்டு வர முடியும்? அவரெல்லாம் இல்லை, களத்தில் இல்லைங்கிறாரு. சுருக்கு போட்டுட்டு செத்து போவீங்களா நாம் தமிழர் கட்சி களத்துக்கு வந்துருச்சுன்னா?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த களஞ்சியம் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
இதனால் வரைக்கும் seeman அவர்கள் வந்து தனித்து போட்டிங்கிறத ஒரு சொல்ல போனா நீங்கள் உட்பட பல்வேறு வேட்பாளர்களையும் அறிவிச்சாச்சு. சமீபத்தில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுல பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் பக்கத்துல இருக்கும்போது கூட்டணி சம்பந்தமான ஒரு கேள்வி வைக்க வருது. எங்க அண்ணன் வந்தா சேர்த்துக்க வேண்டியதா, நாங்கெல்லாம் ஒரு தாய் வீட்டு பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கூட்டணி சம்பந்தமான ஒரு சிறிய நகர்வு seeman கிட்ட இருக்கா?
இல்லைங்க, நாங்கள் தொடக்கத்திலிருந்து மிக தெளிவாக சொல்கிறோம். எங்களுடைய கொள்கையை, எங்களுடைய தலைவரை, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை ஏற்றுக்கொண்டு எங்களோடு கூட்டணிக்கு வர்ற யார் வேணாலும் வாங்கன்னு தான் நாங்கள் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையை ஏற்கணும். எங்கள் தலைவர் மேதகவே தலைவராக ஏற்கணும். naam tamilar katchi முன்வைக்கிற ஆட்சி வரைவை ஏற்றுக்கணும். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டாக்க யார் வேணாலும் எங்களோட வாங்கன்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எங்களோட பல்வேறு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எங்களோட இப்போவும் கூட்டணியில் தான் இருக்குது. புரியுதுங்களா? நாங்கள் மக்களோடு மக்களை தான் நாங்கள் நிற்கிறோம் நிற்கிறோம். இன்னைக்கு நான் உங்களை கேட்குறேன், பஞ்சமி நில பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போராடுறது யாரு? மீனவர்கள் பிரச்சனைக்காக ராமேஸ்வரத்தில் போய் போராடுறது யாரு? புரியுதுங்களா? இந்த இந்த த சென்னை மாநகரத்தில் வாழுகிற எளிய மக்களினுடைய வீடுகளை எல்லாம் இடித்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை இடத்துல வந்து குடிசைகளை தீ வச்சு கொளுத்தி அந்த குடிசைகளை அகற்றி இருக்கீங்க. அப்படியெல்லாம் வீட்டை இழந்து அந்த மக்கள் நிற்கிற போது அவர்கள் கண்ணீரை துடைக்கிற ஒரு தலைவன் யாருன்னா எங்க அண்ணன் செந்தமிழன் seeman தான். இப்ப வாயில்லா மிருகங்களா இருக்கிற ஆடு மாடுகளுக்கு உரிமை கேட்டு போராடுறாரு. அதே மாதிரி வந்து தற்சார்பு பொருளாதாரத்தில் மிக முக்கிய தமிழனுடைய மர அடையாளமா இருக்கிற பனை மரத்துக்கான போராட்டத்தை, தென்னை மரத்துக்கான போராட்டத்தை அவர் தான் வந்து களத்தில் முன்னெடுக்கிறாரு. இப்படி ஒருத்தன் அடிச்சு கொல்லப்பட்டா கூட நீங்க பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு செத்தவனுக்கு குடிக்கிறது திமிரு. அது கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்த குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குது இந்த தமிழக அரசு. ஒருத்தனை காவல்துறையினர் துடிக்க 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 ரெண்டு நாள் வச்சு அடிச்சே கொன்னு இருக்காங்க. அவன் அவனுக்கு வந்து துயர்துடை நிதி வந்து அஞ்சு லட்சம் கொடுக்குது. நீங்க யோசிங்க, நாங்க என்ன ஆட்சி அதிகாரத்துக்கே வரல, எங்களுக்கு எந்த எந்த அதிகாரமோ எந்த பதவியோ எதுவுமே இல்லை. எங்கள் அண்ணன் seeman அந்த குடும்பத்துக்கு சென்று அந்த குடும்பத்தின் துயர் துடைப்பதற்கு எங்களால் இயன்றதுன்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு வர்றார். அப்போ காவல்துறை ஒருத்தனை உயிரோட வச்சு ஜட்ஜு கேட்கிறார், எஸ் எம் சுப்பிரமணியம் ஐயான்னு நினைக்கிறேன், அவர் வந்து கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, ஒரு தமிழ்நாட்டு குடிமகனை, ஒரு இந்திய குடிமகனை இப்படி உயிரோட வச்சு அடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு காவல்துறையை பார்த்து கேட்கிறார். சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவனை உயிரோட வச்சு அடிச்சு கொல்றதுக்கு சட்டத்துல எங்கடா இருக்கு இடம்? ரெக்கார்டட் வாய்ஸை வந்து அனுப்புறீங்க. நீங்க வணக்கங்கிறீங்க, அந்த அம்மா அழுதுட்டு வணக்கம்னு சொல்லும்போது நீங்க அடுத்த பேச்சுக்கு போறீங்க. ஏன் ஒரு போன் பண்ணி உங்களால பேச முடியாதா? அதை எழுதி படிச்சு தான் வந்து பேசணுமா? ரெக்கார்ட் பண்ணி தான் அனுப்பணுமா? நான் கேட்குறேன். அப்ப எல்லாமே தப்பு தப்பா இருக்கு பாருங்க. அந்த வீட்டுக்கு போய் ஒரு தாய் தன்னுடைய மகனை, இருபத்தி எட்டு வயது மகனை அடிச்சு கொன்னுட்டாங்கிறத கற்பனை கூட பண்ண முடியலங்க. ஒரு ஒரு உயிரை அடிச்சு கொல்லணும்னா என்னென்னலாம் பண்ணணும் சொல்லுங்க பாப்போம். ஒருத்தனை அடிச்சே கொல்லணும்னா என்னென்னலாம் செஞ்சா அவன் அடிச்சு கொல்லப்படுவான்? அப்படி அடிச்சு சித்திரவதை செஞ்சு கொண்டு இருக்காங்க. நீதிபதி கேட்கிறாரு, ஒரு இந்த கொலையாளிகள் இருக்காங்கல்ல, கூட்டு கொலை செய்பவர்கள் கூட இவ்வளவு சித்திரவதை செய்வதில்லை, இவ்வளவு காயப்படுத்துறது இல்லை. கத்தியால குத்துறதுன்னா கத்தியால குத்திடுவான், வெட்டுறதுன்னா அவன் கழுத்தை வெட்டிடுவான். ஆனா நீங்க உயிரோட ஒருத்தனை வச்சு சித்திரவதை செஞ்சு கொலை செஞ்சிருக்கீங்களே, எப்படா நியாயம்னு நீதிமன்றம் கேட்குது இன்னைக்கு. அந்த வீட்டுக்கு நீங்க போக மாட்டீங்களா?
அவங்கள போய் கேட்க மாட்டீங்களா? அப்ப எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான் முகம் கொடுத்து நிற்கிறார்.
இல்ல, இதுல கூட பாரபட்சம் பாக்குறாரு seeman. சாத்தான்குளத்துல seeman எப்படி நடந்துகிட்டாரு விவகாரத்துக்கு, இங்க மடப்புரம் விவகாரத்துக்கு எப்படி நடந்துகிட்டாரு? மடப்புரம் விவகாரத்துல உடனடியா காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, உயரதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, பணி மாறுதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க, சட்ட நடவடிக்கை உடனே பாஞ்சிருக்கு. ஆனா இது எதுவுமே நடக்கா. சாத்தான்குளத்துல ரியாக்ஷன் எப்படி இருந்தது, seeman க்கு இதுல எப்படி இருக்கு? அப்போ என்ன மாதிரியான அரசியலை கட்டமைக்க முயற்சி பண்றாருன்னு கேக்குறாங்க.
இல்லை, நாங்கள் வந்து சொல்கிறோம் இது வந்து ரொம்ப தப்புமா, ரொம்ப தப்பு. இதை நீங்கள் உல்டாவாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, சாத்தான்குளத்தில் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட போது அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் எப்படி ரியாக்ட் பண்ணார், அவருடைய தங்கை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணாங்க, துணை முதல்வர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் ரிவைன் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு திருப்புவனத்தில் ஒரு பையன் அடித்து துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்ட போது எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறத நீங்கள் பார்க்கணும். சாத்தான்குளத்துக்கு கனிமொழி அவர்கள் வந்தாங்க, புரியுதுங்களா? ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. இந்த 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 தம்பிக்கு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க யாராவது வந்திருக்காங்களா? நாங்கள் அன்னைக்கும் அன்னைக்கு கைது செய்யப்பட்டவங்க, அன்னைக்கு சாத்தான்குளத்தில் கைது செய்யப்பட்ட காவலர்கள் இன்றைக்கு வரைக்கும் வெயிலில் வர முடியாமல் சிறையில் இருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோம்னா, எங்கள் கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இந்த நகை காணாமல் போய்விட்டது என்று சொன்ன பெண்மணியை எத்தனை பவுன் நகை வச்சிருந்த, என்னென்ன நகை வச்சிருந்த, ஒரு தோடுன்னா தோடு என்ன அளவு, செயின்னா செயின் என்ன அளவு, ஒம்போதரை பவுன்னு சொல்றியே அது என்னென்ன நகைன்னு நீங்கள் வந்து விசாரிச்சிங்களா? நகையை காரில் வச்சுட்டு எப்படிம்மா கார் சாவியை கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்டிங்களா? இதெல்லாம் விட கொடுமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அவரை கைது செய்ய முடியாமல் அவரை தேடிட்டு இருக்கு. ஆனால் அவங்க நேற்று முந்தா நாள் ரெண்டு காவலர்கள் பாதுகாப்போடு கல்லூரிக்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் பாடம் நடத்திட்டு கையெழுத்து போட்டுட்டு பதினேழு நாள் விடுப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படியம்மா? ரெண்டு காவலர்கள் பாதுகாப்போட. இதை நாங்கள் விமர்சிக்க மாட்டோமா? அப்போ முதல் குற்றவாளி யாரு? என் நகை காணாம போச்சுன்னு சொன்ன பொம்பளையை கூப்பிட்டு ஏன் விசாரிக்கல, ஏன் அவங்கள கைது செய்யலை? சரி, அதற்கப்புறமா அவங்க சொல்றாங்க, நான் வாய்மொழியா சொல்லிட்டு போனேன், நான் எழுதியெல்லாம் ஒன்றும் கொடுக்கலங்குது அந்த அம்மா. அப்ப எழுதி கொடுக்காமல் வாய்மொழியா சொன்ன உத்தரவை இவ்வளவு வேகமா தனிப்படை அமைச்சு போய் விசாரிச்சு அடிச்சு கொல்ல சொன்னது யாரு? அவனை ஏன் கைது செய்யல? அவன் எவனாவனா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்க சென்னையிலிருந்து அந்த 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 காவல்துறை அலுவலருக்கு, உயர் அலுவலருக்கு சென்னையிலிருந்து அழுத்தம் கொடுத்தவர் யார்? யார் அந்த சாரு மாதிரி, யார் அந்த அதிகாரி? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க மாநில அரசை. கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இந்த கேள்வியெல்லாம் கேட்காதாங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இந்த கேள்வியெல்லாம் கேட்குமா கேட்காதா? அப்ப கேட்கணும்ல, ஏன் கேட்கல?
நாங்க கேட்குறோம். ஆ இதுல என்ன நாங்க அரசியல் கட்டமைச்சிட்டோம்? நாங்கள் ஒரு அரசியலும் கட்டமைக்கல. இதையெல்லாம் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் நாங்கள் இதை மேடை போட்டெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் இன்னும் அந்த நிக்கிதாவை கைது செய்யலை, நீங்கள் இன்னும் அந்த உயர் அலுவலர்களை யாரையுமே, காவல்துறை அலுவலர்கள் யாரையுமே நீங்கள் கைது செய்யலை. அந்த காவலர்களுடைய மனைவிகள் வந்து அழுகுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங் இவங்க சாதாரண கான்ஸ்டபிள்ஸ், எங்கள் புருஷன்லாம் யாரோ அவருக்கு மேலே ஒருத்தவங்க இருந்து அடித்து கொல்லுன்னு சொன்னதுனால தானே இவங்க அடித்தாங்கன்னு அந்த பெண்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து முதலமைச்சருக்கு வந்து இதெல்லாம் உரைக்கலையா? நான் கேட்குறேன், யார் மேலே இருந்து அடிக்க சொன்னவன் யாரு? அவனை கைது செய்யணுமா இல்லையா? அவன் குற்றவாளியா இல்லையா? அப்போ இதெல்லாம் இதில் இதெல்லாம் தொக்கி நிற்கிறதுனால தான் நாங்கள் வந்து அங்கே பேசுகிறோம். புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா நாங்கள் ஏமா வந்து பேச போகிறோம்? நீங்கள் முறையாக லிஸ்ட்டு போட்டு நடவடிக்கை எடுக்கணும். குற்றம் இது, குற்றம் நடந்ததா சொன்னது இந்த பொம்பளை, கூப்பிட்டு அவளை விசாரிக்கல, முறையா கைது பண்ணி விசாரி. ரெண்டு, இந்த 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 அம்மா வந்து சொல்லுது வாய் வழியாக சொல்லிட்டு போனேன்னு அப்படின்னு சொன்னால், வாய் வழியாக சொன்ன விஷயத்துக்கு தனிப்படையை அனுப்பி அடி ரெண்டு நாள் வச்சு அடிச்சு கொல்ற அளவுக்கு போனதுக்கு யார் அந்த அதிகாரி அழுத்தம் கொடுத்தவர்? அவரை கொலை குற்றத்தில் அவரை கைது செய்யணும், இந்த அம்மாவை கொலை குற்றத்தில் கைது செய்யணும். இவங்களுக்கு ஆன் பிஹாப் ஆஃப் நிகிதா யார் வந்து இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு யார் வந்து அழுத்தம் கொடுத்தது? எங்க அண்ணன் பழனி பாபா சொல்லுவார், இவங்களெல்லாம் காவல்துறை அதிகாரின்னு சொல்லி பெருசுபடுத்தாத, இவர்களை காவல்துறை அலுவலர்கள், இவங்கெல்லாம் நமக்கு சேவை செய்கிறவர்கள், இவர்கள் ஒன்றும் பெரிய அதிகாரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அதையே தான் நாங்களும் சொல்றோம். இந்த காவல் அலுவலர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அடிச்சு கொல்றான்னு சொல்லி தனிப்படை, தனிப்படை எதுக்குங்க அமைக்கிறது கேட்குறேன். தனிப்படை எதுக்கு அமைக்கிறது? இப்போ எங்கள் ஊர் தஞ்சாவூரில் எனக்கு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க, அந்த அம்மா அந்த அம்மாவுடைய வீட்டில் அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு இதில் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன அறுவை சிகிச்சைக்காக இங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பொம்ப பொம்பளை பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் இங்கே வந்து அம்மாவோட இருந்துட்டாங்க. வீட்டில் இருந்த பூட்டை உடைச்சு நூறு பவுன் நகையை யாரோ திருடிட்டு போயிட்டான். இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையில் நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்து புலம்பி அழுது எல்லாம் செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் என்னன்னே கண்டுபிடிச்சு கொடுக்கல. ஏன் தனிப்படை அமைச்சு ஏன் போய் யார் அந்த நகை வீட்டை உடைச்சது எவன்னு கண்டுபிடிக்க வேண்டியதானே, ஏன் கண்டுபிடிக்கல? அப்போ எவ்வளவோ சிக்கல்கள் இங்கே இருக்கிற போது தொடர்ந்து காவல்துறையினர் மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. திரும்ப பா பால் நிறுவனத்தில் ஒருத்தரை வந்து கையெல்லாம் கட்டி படுகொலை செய்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மதிப்புக்குரிய அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் வந்து காவல்துறை என்பது முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இயங்கலை, இவ்வளவு பெரிய குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் சாரி சொல்லுவீங்களா? எல்லாத்துக்கும் போய் சாரின்னு சொல்லிட்டு வருவீங்களா? நான் கேட்குறேன். அதனாலம்மா நாங்கள் விமர்சிக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் விமர்சிக்கிறோம். மக்கள் பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் நின்று நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் சரியா இருந்தீங்கன்னா நாங்கள் எந்த அரசியலும் செய்ய மாட்டோம்.
தவெக கட்சி தொடங்கியதுல இருந்து seeman அவர்கள் ஆதரவுன்னு சொல்லப்பட்டது, அதுக்கப்புறம் எதிர்ப்புன்னு சொல்லப்பட்டது, ஒரு அளவுல சா தம்பி அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் இப்போ தவெக தனித்து தான் போட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கிறதா பார்க்கப்படுது. இப்போ நான்காவதா விஜய் அவர்கள் களத்துக்கு வரப்போ யாருடைய வாக்குகள் பிரிப்பாங்க அப்படிங்கிறப்போ பெரும்பாலானவர்கள் சொல்றது நாம் தமிழர் வாக்குகள் பெரும்பாலும் வந்து விஜய்க்கு போகும். ஏன்னா இளைஞர்களுடைய பட்டாலும் இப்போ வரைக்கும் வந்து seeman அவர்கள் கிட்ட இருந்தாங்க முதல் தலைமுறைகள், ஆனா இப்போ அவங்க எல்லாம் விஜய் கிட்ட போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எட்டு சதவிகிதம் பெற்று தனித்தே போட்டியிட்டு ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி அப்படிங்கிறப்போ விஜய்க்கு வரப்போ உங்களுக்கு தான் பாதிப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா, அது வந்து ஏற்க முடியாத ஒரு குற்றச்சாட்டு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் யாரும் விசிலடிச்சாங்குஞ்சுகள் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற தம்பி தங்கைகள் எல்லோருமே நன்று கிட்டத்தட்ட கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக அரசியல் பயிற்றுவிக்கப்பட்டு ஒரு கோட்பாட்டு அரசியலை அவர்களுக்கு ஒரு புரிதலை உருவாக்க வச்சு அப்படியே தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க தம்பி தங்கைகள். புரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்து தம்பி விஜயோட பயணிக்கிறவங்க யாரும் இன்னும் அரசியல் படுத்தப்படலை. அவங்கெல்லாம் வந்து விஜயினுடைய ரசிகர்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து இளம் வயதில், என்னோட இளம் வயதில் நான் ரஜினிகாந்துக்கு ரசிகராக இருந்தேன். ஆனால் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பித்த போது அதை கடுமையாக எதிர்த்து பேசினேன். ஆனால் இப்போவும் ரஜினிகாந்த் படம் வந்துச்சுன்னா முதல் ஷோ பார்க்கணுங்கிற மனநிலை எனக்கு இருக்குது. அது மாதிரி தான் விஜயினுடைய ரசிகர்களுக்கு, உண்மையாக சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு யோசிப்பாங்க அவங்க. இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் என்ன கொள்கைன்னா இது வரைக்கும் சொல்லலை. வெறும் நடிகர் என்பதற்காக மட்டுமே அவருக்கு வாக்களித்து விட முடியுமா? ஒரு கொள்கை வேணும் இல்லையா? ஒரு கோட்பாடு வேணும் இல்லையா? நான் வந்தால் இதெல்லாம் செய்வேன், நான் வந்தால் இப்படி நான் தமிழகத்தை மாற்றுவேன், இப்படி இருக்கு தமிழ்நாடு, இதை நான் இப்படி மாற்றுவேன் அப்படின்னு எதையாவது ஒன்றையாவது சொல்லணும் இல்லையா? இது வரைக்கும் அவர் எதுவுமே வந்து சொல்லலை. எங்களோடு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாம் இந்த புரிதல் உள்ளவர்கள், கோட்பாட்டு அரசியலை ஏற்றுக்கொண்டவர்கள், அண்ணன் செந்தமிழன் சீமானால் அரசியல் அறிவூட்டப்பட்டவர்கள், அரசியல் ரீதியாக தங்களை மேம்படுத்தி கொண்டு அறிவும் ஆற்றலும் பெற்ற தம்பி தங்கைகள் தான் எங்களோடு இருக்கிறார்கள். அவர்கள் கழுத்தே ரெண்டா அறுத்து போட்டீங்கனாலும் இனி வேறொரு அரசியலுக்கு அவங்க போக மாட்டாங்க. அவங்க தமிழ் தேசிய அரசியலில் தான் நிற்பாங்க. புரியுதா உங்களுக்கு
சமீபத்துல கூட நிறைய பேர் நாம் தமிழரை விட்டு போனதை பார்த்தோம் இல்லையா? கடந்த காலமா இருக்கட்டும், இதா இருக்கட்டும்.
தங்கச்சி? Men may go and men may come. எல்லா அரசியல் கட்சிகளிலிருந்தும் பல பேர் போவாங்க, பல பேர் வருவாங்க. ஒரு வளர்ந்து கொண்டு அப்படி நீங்கள் பார்க்க போனீங்கன்னா தம்பி விஜயோட கட்சியில தான் பெரும் போர் நடக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? மாவட்டம் மாவட்டமாக யுத்தம் நடக்குது. பட் நாங்கள் அதை அரசியலாக நம்ம பார்க்கல. அது இன்னும் கட்டமைக்கப்படாத ஒரு கட்சியாக இருக்குது. அதனால் அங்கே வந்து பதவி போட்டி நடக்குது. நான் பதினஞ்சு வருஷமாக ரசிகர் மன்றத்தில் இருந்தேன், எனக்கு தலைவர் கொடுக்காம முந்தா நாள் வந்தவனுக்கு தலைவர் கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் போட்டி நடக்குது. பல பெண் பெண் பிள்ளைகள் வெளியில் வந்து இங்கே வந்து மரியாதையாக நடத்த மாட்டேங்கிறாங்க, அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. சில காட்சிகள்லாம் வந்து காட்டுறாங்க. அவங்க கொடுக்குற சால்வையெல்லாம் தூக்கி வீசுகிறாரு அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். இப்படியெல்லாம் வந்து அவர் வந்து தொண்டர்கள் ம தொண்டர்களை வந்து கேவலமாக நடத்துகிறாரு அப்படின்லாம் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி கட்டமைப்பே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னாலும் இன்னொரு பக்கம் முதல்வர் ரேஸ்ல விஜய் தான் வராரு போட்டிக்கு. அப்போ எதிர்கட்சி ஆட்சி அமைக்கிறது எல்லாத்துலயும் வாக்கு பெர்சன்டேஜ் இப்போ வரக்கூடிய எல்லா அந்த கருத்து கணிப்புகள்லயுமே விஜய் தானே இருக்காரு.
இல்லை, அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதானே திமுகவோட திட்டம்.
திமுகவோட திட்டமா தவெக?
திட்டம் எப்படின்னா, ஜெயலலிதா அம்மா வந்து திமுக வெல்லும் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்பட்ட போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஜெயலலிதா தோத்துருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்புகள்லாம் பயங்கரமாக வந்துச்சு. அப்போ அவங்க வந்து ஒரு காரியம் ஒன்று செஞ்சாங்க. அது என்ன செஞ்சாங்கன்னா, முதல் விஷயம் விஜயகாந்த் திமுகவோடு போகக்கூடாது. ரெண்டாவது ஒரு விஷயம், மூன்றாவது ஒரு அணி அமைக்கணும். அந்த அணி அதிமுக மேல அதிருப்தியா இருக்கிறவங்கள அவங்கெல்லாம் ஓட்டு போடுறது அப்படின்னா அது திமுகவுக்கு போகக்கூடாது அந்த ஓட்டு. அப்படின்னா அதுக்கு ஒரு அதிருப்திக்கு வாக்குகளை பிரிப்பதற்கு ஒரு அணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி திரும்பவும் வெற்றி அடைஞ்சு வந்தாங்க. இது வந்து ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தான் பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நிறைய பயன்படுத்துது. மாநிலங்களெல்லாம் உடைச்சிரும், உடைச்சி வாக்குகளை பிரித்து பிஜேபி தனித்த பெரும் அமைப்பாக அது வரும். அதே மாதிரி தான் இப்போ திமுக அடுத்த எலெக்ஷனில் பெருசாக ஜெயிக்காது, அது தோற்று போயிடும். அது அவங்களுக்கு தெல்ல தெளிவாக முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் முதல்ல எப்படி வந்து கமலஹாசன் அவர்களை நாங்கள்லாம் வந்து பிஜே இது பி திமுகவினுடைய பி டீம்னு சொன்னபோது யாருமே நம்பலை. அது டார்ச் லைட்டை வச்சு அடிக்கிறாரு, கல கலைஞர் ஸ்டாலினுக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. எங்கே வந்து சங்கமம் அடைஞ்சார் கடைசியில்? திமுகவில் வந்து காலை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டார்ல. அதே மாதிரி தான் அடுத்த ரவுண்டு வருகிற போது திரும்பவும் அவங்க வெற்றி அடையணுங்கிறதுக்கு அவங்க முன் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிஜேபி, அதாவது நம்ம திமுகவினுடைய பி டீம் தான் விஜய். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ பாருங்க, இந்த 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 ரேஸில் naam tamilar katchi இல்லைன்னு முத முதன்னு தமிழ்நாட்டில் பேசுனது யார் தெரியுமா? திமுகவோட குணசேகரன். புரியுதுங்களா? அடுத்தது இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஊடகங்கள் எல்லாமே திமுகவிடம் விலை போன ஊடகங்களாக இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இந்த ஊடகங்கள் என்ன கட்டமைக்குதுன்னா, இப்போ நாங்கள் வந்து சொல்கிறேன், நான் தேர்தல் வரட்டும்னு பார்த்துட்டு இருக்கேன். தேர்தல் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் நாலு முதலமைச்சர் வேட்பாளர்கள் நிற்பாங்க. இப்போ மும்முனை போட்டின்னு சொல்கிறவன் எல்லாரும் நாளைக்கு seeman முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத தவிர்த்துட்டு மூணு வேட்பாளரை மட்டும் உங்கள் சேனல்ஸு உங்களோட ஊடகங்கள் எல்லாம் காட்டுவீங்களா? நான் கேட்குறேன். ஒரு ஒரு கட்சி படிப்படியாக வளர்ந்து வந்து நிற்கிது. அந்த கட்சியை புறக்கணிச்சிட்டு ஒரு உளவியல் இதை உருவாக்குறாங்களாம். அது எப்படி? இன்னும் கர்ப்பமாக இருக்கிறாங்க, இன்னும் குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையானே தெரில, விஜய் என்ன பண்ணுவாருன்னு தெரில, மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரில. அவருக்கு வாக்கு இருபத்தஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் பத்து சதவீதம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
நிரூபிச்சுக்கிட்டே வந்திருக்குது naam tamilar katchi. அந்த கட்சி போர்ட்லயே இல்லையா? அதுவும் ஒருத்தர் சொல்றாரு, சவுக்கு சங்கர்னு ஒரு அரசியல் ஞானி சொல்றாரு, அவங்க பயிற்சி எடுக்கிற கட்சி, அவங்கெல்லாம் வந்து அதை போர்டில் எப்படி அவர் எப்படி கொண்டு வர முடியும், அவரெல்லாம் இல்லை களத்தில் இல்லைங்கிறார். சுருக்கு போட்டுட்டு செத்து போவீங்களா naam tamilar katchi களத்துக்கு வந்துருச்சுன்னா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நீங்க இதே நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள்லாம் உட்காந்துட்டு என்ன பேசுனீங்க? ரோசமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா யாரும் இந்த மாதிரி வந்து naam tamilar katchi புறக்கணிச்சு பேச மாட்டீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க இந்த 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 அரசியல் பேசுகிற ஞானிங்கள்லாம் சேனல்ஸில் உட்காந்துட்டு என்ன பேசுனீங்க? இது வந்து ராகுலா மோடியாங்கிறது போட்டிங்க. இங்கே சீமானுக்கு என்னங்க வேலை? சீமானுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? இது நாடாளுமன்ற தேர்தல். seeman ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாருன்னா பெருசுனாங்க. ஒரு சில பேர் உட்காந்து இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் வந்து இல்லை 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 தப்பு தப்பு, naam tamilar katchi பெரிய அளவில் பத்து சதவீதம் வாங்க எட்டு சதவீதம் வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஊடகங்களும் சீமானுக்கு இதில் வேலையே இல்லை, அவர் போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான போட்டி, இதில் எதுக்கு இந்த ஆள் வந்து நிற்கிறான்னு சொன்னீங்க. என்ன நடந்துச்சு? இதுவரைக்கும் வாங்கியதை விட அதிகமாக எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க. இப்போ கூட நீங்க எல்லாம் பாடம் கற்கலையா? சீமானுக்கு தமிழகத்தில் ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு கூட நீங்க எல்லாம் பாடம் கற்கலையா? அப்புறம் ரெண்டாவது ஒரு சில ஞானிகள் வந்து பேசுறாங்க, ஒரு எம்எல்ஏ கூட வரல, ஒரு இது ஒரு கவுன்சிலர் கூட வரல அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் அறிவு இருந்துச்சுன்னா இந்த கேள்வியை யாராவது கேட்பீங்களா? ஊடகவியலாளர்கள் அனைவரையும் பார்த்து நான் கேட்கிறேன், யோ தனிச்சு நிற்கிறாயா? தமிழ்நாடே பிரிஞ்சு ரெண்டா நிக்குது. இங்கிட்டு பத்து பதினஞ்சு கட்சி கூட்டணி, இங்கிட்டு பத்து பதினஞ்சு கட்சி கூட்டணின்னு நிக்குது. இவன் தனிச்சு நிக்கிறான். தனிச்சு நிக்கிறவனை பார்த்து ஏன்டா ஜெயிக்கலன்னு கேட்டா தனிச்சு நிக்கிறவன் படிப்படியா ஏறி வர்றான். ஏன் அது புரியலையா உங்களுக்கு? அதை அதை சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு திரான் இல்லையா? நான் கேட்குறேன், இப்போ தனிச்சு நிக்கிறவன் வலிக்கு வலிக்கு விழுந்தான்னா நீங்க பேசுறத கூட நாங்கள் ஏற்றுக்குவோம். எத்தனை முறை விழுந்து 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 திரும்ப திரும்ப ஏன்டா எந்திரிக்கிறேன்? நான் படிப்படியா மேலே ஏறி ஏறி வந்திருக்கிறேங்க. தனிச்சு நிக்கிறவன் நீ கூட்டணி இல்லாம வா, திமுகவா கூட்டணி இல்லாம, அண்ணா திமுகவா கூட்டணி இல்லாம வந்து நில்லு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆ எங்களை விட நீ ஒரு ஓட்டு கூட வாங்கி காட்டு பார்ப்போம். அப்போ ஒரு அச்சம் தானே நீ எல்லாம் கூட்டணியில் இருக்க. கூட்டணிக்கு எதுக்கு அலையிறீங்க? ஒரு அச்சம், தோத்து போயிடுவோங்கிற அச்சம் தானே. எங்களுக்கு அந்த அச்சம் கிடையாது. மக்களை நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் வெற்றி அடைவோம் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அதனால இந்த இந்த புறக்கணிப்பு இருக்கு பாருங்க. இது வந்து இவர் வந்து விஜய் வந்து இத்தனை சதவீதம் வாங்கிடுவார், விஜய் வந்து naam tamilar katchi ஓட்டை பிரிச்சிருவார்னு ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் எங்கள் கட்சியில் பயணிக்கிற தம்பி தங்கைகள் விசிலடிச்சான் குஞ்சுகள் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், என்கிட்ட சொல்கிறார் ஒருத்தர், திமுக காரர் கேட்குறாரு, யோ என்னைய நாட்டில் ஏதாவது மீட்டிங் போட்டிங்கனாலும் மக்கள் அலலையாக வந்து திரள்றான், காட்டில் கொண்டு போய் மீட்டிங் போட்டிங்கனாலும் மக்கள் அல அலையாக திரள்றான், என்னதான் ஏன் சூட்சமம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். ஐயா, நான் சொன்னேன் அவருக்கு, ஐயா நீங்கள் குவார்ட்டர் கொடுக்குறீங்க, கோழி பிரியாணி கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு குட்டி யானைன்னு ஒரு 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 வாகனம் கண்டுபிடிச்சதே திமுகவுக்கு ஆள் ஏற்றிட்டு போகிறதுக்கு தான் மாநாட்டுக்கு. நான் சொல்கிறது வேணா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் தங்கச்சி. ஒரு ஒரு மீட்டிங் நடக்கட்டும், திமுகவோட ஒரு ஒரு உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்கட்டும், அல்லது வந்து மு க ஸ்டாலின் பங்கேற்கட்டும், அங்கே குட்டி யானை மட்டும் எத்தனை ஆயிரம் யானைகள் அங்கே கிடக்குன்னு நீங்கள் போய் பாருங்க. அந்த குட்டி யானையெல்லாம் காசு கொடுத்து ஆளை கூட்டிகிட்டு வந்தது. எங்க எங்களுடைய மாநாடு நடக்குது, எங்களுடைய மீட்டிங் நடக்குதுல்ல, அங்கே வந்து பாருங்க ஒரு குட்டி யானை கூட இருக்காது. பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் ஏறி வந்து புள்ள கையில் ஒரு கொடி, மூணு வயசு நாலு வயசு புள்ள கையில் ஒரு கொடியை கொடுத்து கூட்டிகிட்டு வர்றவன் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள். அதனால நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், எங்கள் வாக்குகளை யாராலும் பிரிக்க முடியாது.
மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தங்கச்சி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.